Friends, welcome to Microgreens Mastery. உங்களை ஒரு Financial Freedom அப்படின்னா பண சுதந்திரத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கிற, நீங்கள்லாம் வரத்துக்கு ரெடியாக இருக்கீங்களா? ஆமாங்க. எப்போ பாரு இந்த அலாரம் சத்தத்துக்கு பயந்து காலையில் அந்த போர்வையை தூக்கி திருப்பி போட்டுட்டு, இல்லை கிடுகிடுகிடுன்னு எழுந்து ஓடு ஓடுன்னு ஓடிட்டு ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற முக்காவாசி நேரத்தை உங்கள் ஆஃபீஸ்லேயும் உங்கள் வேலையிலையுமே தொலைச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான உண்மையான ஒரு டைம் அப்படின்றது தேட ஆரம்பிச்சிட்டீங்க இப்பெல்லாம். ஸோ உங்களுக்கு இதுலேருந்து ஒரு ஃப்ரீடம் வேணுமா? அந்த ஃப்ரீடம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சுயதொழில் முனைவோராக ஆகிற போது தாங்க. அப்படின்னா நீங்களே ஒரு பிஸ்னஸ் செய்கிற போது தாங்க. நீங்கள் நீங்கள் இந்த தொழிலை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம், அதுவும் சின்ன இடத்துல இருந்தே பண்ணலாம், ஒரு மூலையில இருந்தே பண்ணலாம், அதுவும் உங்களோட சைட் ஹசில் இன்கமாகவும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியறதா? அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் லாபத்தை ஈஸியாக ஈட்ட முடியுங்க. இதுதாங்க மைக்ரோகிரீன்ஸ் பிஸ்னஸ் மாடல். இதை நம்ம டேபிள் டாப் ஃபார்ம் மாடல், அதுவும் எதுக்காக ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்கான ஒரு சூப்பர் ஃபார்முலா அப்படின்னு கூட சொல்கிறோங்க. ஏன்னா இதை வந்து வாடிக்கையாளர்கள் வந்து எத்தனையோ பேர் மைக்ரோகிரீன்ஸ் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் என்கிட்டயே கேட்குறவங்களும் இருக்காங்க, நீங்கள் வந்து சப்ளை பண்ணுறீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட சூப்பரான ஒரு பிஸ்னஸ் தான் வந்து இன்னைக்கு இந்த மைக்ரோகிரீன்ஸ் பேசிட்டு இருக்கோங்க. சரி, குறைஞ்ச செலவில் இதை தொடங்க முடியுமா அப்படின்னீங்கன்னா டெஃபினட்டாக தொடங்க முடியும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு ஒரு சூப்பர் ஃபார்முலா இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மெத்தட் ஆஃப் கல்டிவேஷன் இருக்குங்க. அதில் எந்த மாதிரி கல்டிவேஷனில் நம்ம வளர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து நமக்கு லாபம் வந்து ஜாஸ்தியாக கிடக்குங்க. அதில் தான் ஒன்று சூப்பர் டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹைட்ரோஃபோனிக்ஸுங்க. இது கொக்கோபிட் மாடல் தான் எல்லாரும் சொல்லியிருப்பீங்க. ஆனால் ஹைட்ரோஃபோனிக்ஸ் தண்ணியில் வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஈஸியாக வளர்க்கலாங்க. ஸோ அந்த மாடலில் நீங்கள் வளர்க்குற போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைக்ரோகிரீன்ஸு ரொம்ப சூப்பராக வருங்க. அதிகமான ஹார்வெஸ்ட் கிடைக்கும், ப்ரீமியம் ப்ரைஸில் விற்கலாம், செம்ம கலரில் நல்ல வெயிட்டில் சூப்பர் ஹார்வெஸ்டோட பண்ண முடியுங்க. ஸோ இப்போ இது எல்லாமே ஒரு மைக்ரோகிரீன்ஸு ஹைட்ரோஃபோனிக்ஸ் முறையில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமமாக ஒரு ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் முதலீடு போட்டு சின்னதாக ஒரு முள்ளங்கியோ இல்லை ப்ரொக்கோலியோ வீட் கிராஸோ போட்டு தொடங்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஃபாஸ்ட்டாகவும் வளரக்கூடியது, நமக்கு அதிகமான லாபமும் தரக்கூடியதுங்க. அண்ட் இதில் முக்கியமான சில சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்குங்க. எதுலன்னு கேட்குறீங்களா? அதை வளர்க்குற போது சில சீக்ரெட்ஸ் இருக்குங்க. அண்டு சில ப்ராப்ளம்ஸ் வருங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் இல்லாத விஷயம் ஏதாவது இருக்குங்களா?
பிஸ்னஸ்னாலே ஒரு சேலஞ்சு தானே. ஸோ அந்த சேலஞ்சை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறவங்க தான் நாங்கள் ஆண்டர்பனரு. ஸோ அப்படி பார்த்தோன்னா இதில் என்னங்க அப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? பிளாக் அவுட் பீரியடுன்னு சொல்லுவோங்க. மு விதைய முளைப்புக்கான ஒரு பீரியடு இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க செம சீக்ரெட்டு. அது வந்து கரெக்டாக பண்ண தெரியணுங்க. அந்த மாதிரி சில சீக்ரெட்ஸை தான் நம்ம நம்ம ட்ரைனிங்கில் ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி எடுத்துடுறோங்க. அதனால தான் நம்ம கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறவங்க எல்லாருமே சூப்பராக பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்றைக்கி சக்ஸஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து ப்ராப்ளம்ஸை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனை முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்து நிச்சயமாக இருக்குங்க. அது வந்து கல்டிவேஷன்லேயும் சரி, பைசாலையும் சரிங்க. இந்த மாதிரி நீங்கள் சரியாக பண்ணுற போது தண்டுகள் வந்து நல்ல நீளமாக அதிகமான எடையோட கிடைக்கிற போது நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் ப்ரைஸில் நல்ல விலையில நீங்கள் இந்த மைக்ரோகிரீன்ஸை விற்க முடியுங்க. நல்ல விலைக்கு விற்றோம் அப்படின்னாலே உங்களுக்கு லாபம் வருங்க. இந்த லாபம் கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ் இல்லாமல் வளர்க்க தெரியணுங்க. அந்த மிஸ்டேக்ஸ் எங்கே வரும், அந்த மிஸ்டேக்ஸை எப்படி அவாய்ட் பண்ணணுன்றது தெரிஞ்சுட்டீங்கனாலே உங்களுக்கு லாபம் வந்து கட்டாயங்க. அதில் நாங்கள் கோல்டன் ட்ரே ஃபார்முலா அப்படின்னு ஒன்று வச்சுருப்போங்க. அப்படின்னா என்னன்னா, உங்கள் லாபம் எப்படி சம்பாதிக்கிறது, உங்களோட பிஸ்னஸை எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகிறது அப்படின்றத பற்றி பேசுவோங்க. ஸோ நம்ம இலக்கு என்ன, நம்மளோட கோல் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கணும் ஒரு நாளைக்கு, நம்ம நம்ம மாதத்துக்கு வெளில போய் இவ்வளோ அலையிறோம்ப்பா, ஆனால் எனக்கு இவ்வளோ வருதுப்பா, எனக்கு இவ்வளோ வந்தாலே போகிறோம், ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஹெல்த்தியான வாழ்க்கை எனக்கு கிடைக்குது. எனக்கு வந்து வெளியில போய் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறத விட வீட்டில் நிம்மதியாக உட்காந்துண்டு என்னால் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடிஞ்சா கூட என் பிசினஸ் நான் தான் பாஸு, எனக்காக உழைக்கிறேன்ற ஒரு திருப்தியும் கிடைக்கும். மற்றவர்களுக்கு நம்ம ஒரு நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு செய்யறோம், ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்ற ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குங்க. இது வந்து வேலைக்கு போகிற இடத்துல நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய கோல்டன் ட்ரே ஃபார்முலா இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்போங்க. இதில் வந்து நம்ம என்னடா இது கோல்டன் ட்ரே ஃபார்முலான்னு கேட்குறீங்களா? சும்மா வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஐடியா பண்ணலாங்க. இப்போ நம்மளோட இலக்கு கோலுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது ட்ரே நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு வச்சிங்கன்னா இது வந்து ஐம்பது ட்ரேவை விற்க முடியுமா, சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக சாத்தியங்க. அதுக்கான க கஸ்டமர் இருக்காங்களா? கட்டாயம் இருக்காங்களா? யார் இருக்காங்க? நிறைய உங்களை சுற்றியே இருக்காங்க. நம்ம கரெக்டாக தேடினோன்னா கிடச்சிருவாங்க. இதுதான் நம்ம ட்ரைனிங்கில் மார்க்கெட்டிங்கை பற்றி ரொம்ப டீப்பாக சொல்லி தருவோங்க. அதுலேயே அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடுங்க. சரி, ஒரு பத்துக்கு இருபது இன்ச்சு இருக்கிற ஒரு சின்ன ஹைட்ரோஃபோனிக்ஸ் ட்ரேல நம்ம ஒரு பீ ஷூட்டு பட்டாணியை வச்சு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பட்டாணியில் அதிகமான புரதச்சத்து இருக்கிறது தெரியுங்க. அதை தவிர அந்த மைக்ரோகிரீன்ஸில் நாற்பது சதவீதம் அதிக ஊட்டச்சத்து இருக்கிறதுனால இன்னைக்கு பீ ஷூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ரைஸ் போகிறது. ஏன்னா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் இல்லைங்களா, செம்ம கலராகவும் இருக்கும். அதனாலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராமை வந்து இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. ஒரு ட்ரேல பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக முந்நூறு ரூபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் ஈஸியாக எடுக்க முடியுங்க. ஸோ ரெண்டு வாரத்தில் ஏழு நாட்களில் தினமும் ஒரு அஞ்சு ட்ரே வச்சு அறுவடைக்கு தயாராக வச்சிங்கன்னா ஒரு முப்பது ட்ரே நமக்கு தேவைப்படுங்க. இது மாதிரி ஒரு இதுக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ இடம் வேணும்னு கேட்குறீங்களா? ரொம்ப இடம்லாம் இல்லைங்க. ஒரு ஷெல்ஃபில் நம்ம வந்து வைக்க போகிறோங்க. அதுவும் வேர்ட்டிக்கலாக வைக்க போகிறோம். ஒரு எட்டு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போகிறோம் இந்த முப்பது ட்ரேவை வைக்கிறதுக்கு. அதில் வச்சு நம்ம சின்னதாக ஆரம்பிப்போங்க. அதை முதல்ல பணத்தை பார்ப்போம், லாபத்தை பார்ப்போம். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இப்படி தாங்க எங்ககிட்ட வரவங்க ட்ரைனிங் வரவங்கெல்லாம் ஆரம்பித்து சின்னதாக வந்து பத்து ட்ரே இருபது ட்ரேல ஆரம்பிச்சுங்க. இன்னைக்கு நூறு ட்ரே இரநூறு ட்ரே ஐநூறு ட்ரேன்னு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க. இதுக்கு மெயினாக என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம முறையாக செய்யணும், அதுக்கு என்னென்ன சீக்ரெட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், கீ ஃபேக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்னு தெரியணும். அடுத்தது என்ன, சேல்ஸு எப்படி நம்ம சேல் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும், யாரெல்லாம் கஸ்டமர், கஸ்டமர்கிட்ட எப்படி போய் பேசணும், இதெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுட்டாலே போருங்க. சூப்பராக விற்கலாங்க. மைக்ரோகிரீன்ஸை நம்ம விற்கிறதுன்னு எடுத்துக்க கூடாதுங்க. இது ஒரு சத்து நிறைந்த ஒரு சூப்பரான லோக்கலான ஒரு ஃப்ரெஷ்ஷான டேஸ்டியான ஒரு ஃபுட்டை, அதுவும் மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக நாங்கள் கொண்டு போகிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை வந்து ஒரு பொருளை வந்து கொடுக்க போகிறோங்க. மக்களுக்காக செய்ய போகிறோம். இது நம்ம விற்பனை அப்படின்றத விட மக்களுடைய ஹெல்த்துக்காக ஒரு நிறைய விஷயத்த பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இதை வாங்கிறதுக்கு நிறைய இடத்துல இருக்காங்க. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து நம்ம சாதாரண மக்கள் வரைக்கும் இதை இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம வந்து ஒரு அறுவடை செய்கிறோங்க. மூணு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி உங்கள் இடத்துக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் குக் பண்ணாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற போது அதனுடைய சத்துக்களே வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டேட்டு டைமை சொல்லி அவங்களுக்கு கரெக்டாக நம்ம டெலிவரி கொடுத்தோம் அப்படின்னா இதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம விற்கவா முடியாது, எவ்வளோ இருக்குங்க. நம்ம ட்ரைனிங்கில் ஜீரோ ருபி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலேருந்து எல்லாம் சொல்லி கொடுக்க போகிறோங்க. அப்புறமா என்னங்க, எல்லாத்தையும் நல்லா கற்றுட்டு போயிட்டீங்கன்னா உங்களால் நான் சொன்ன அந்த அமௌண்ட்டை சம்பாதிக்க முடியாதுங்களா? தாராளமாக சம்பாதிக்கலாம். இன்னும் நீங்கள் ஸ்மார்ட்டாக அதிகமாக கூட சம்பாதிப்பீங்க. அது உங்களுடைய நெட்வொர்க்கு கெப்பாசிட்டியும் உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து முடியுங்க. ஸோ இது மாதிரி இதுக்கான கஸ்டமர்ஸ் நிறையா இருக்கிற போது நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் ஒருத்தர் வந்து இந்த விடாமல் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் வெறும் கனவு மட்டும் காண்ற ஆள் இல்லைங்க, செயலில் இறங்க போகிற ஆளுங்க. ஸோ அதனால் நம்ம கரெக்டாக கற்றுப்போம். இந்த ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் சம்பாதிக்க முன்வாங்க. நாங்கள் எங்கள் சிறப்பு பயிற்சியில் உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் கிளியராக சொல்லி கொடுக்குறோம். உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை இப்போவே நீங்கள் எப்படி தொடங்கணும்னு யோசிக்க ஆரம்பிங்க. உடனே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதில் எல்லாத்தையும் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக அனுப்பி வைக்கிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லா